அதிமுக கூட்டணியை சீரழிக்க தான் பாஜக அதிமுக இணைஞ்சிருக்காரு. இன்னைக்கு திமுக இருந்து அன்வர் ராஜா சொல்லியிருக்காரு.
ஆனா அன்வர் ராஜா அவர்கள் திமுகவுக்கு போயிட்டாங்க. திமுகவுக்கு போன பிறகு திமுகவினுடைய மொழியை பேசினா தான் திமுக அவருக்கு மரியாதை. அதனால் திராவிட முன்னேற்ற கழகம் செல்வதற்கு முன்பு அன்வர் ராஜா அவர்கள் இந்த கருத்தை வச்சாங்க, இல்லைன்னு நான் சொல்லல. ஒரு ஹிந்து தமிழ் திசையில இரண்டு வாரங்களுக்கு முன்பு இதே போன்ற ஒரு கருத்தை அன்வர் ராஜா அவங்க வச்சாங்க. ஆனா அன்வர் ராஜா அவர்களுடைய தனிப்பட்ட உள்ள குமுறலாகத்தான் நாங்கள் அதை பார்க்கின்றோம். இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்துல சேர்ந்த பிறகு திமுகவினுடைய பாஷையத்தான் அவங்க பேசுறாங்க, புதிதாக எதுவும் இல்லை. அதனால் அவர் பேசிய கருத்தை நாம சீரியஸா எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லைங்கன்னா, பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை நாம் இந்தியாவில் எத்தனை இடத்துல கூட்டணியில் இருக்கிறோம், அந்தந்த கட்சிகளுக்கு உரிய முக்கியத்துவமும் மரியாதையும் கொடுக்கிறோம். பீகார் உட்பட ஜனதாதள் கட்சி நிதிஷ்குமார் அவங்க நீங்க பாக்குறீங்க, எல்லா மாநிலத்திலும் கூட அன்வர் ராஜா அவர்கள் அவருடைய தனிப்பட்ட காரணத்திற்காக திமுகவில் இணைந்திருக்கின்றார். இதுல பாரதிய ஜனதா கட்சியின் மீது குற்றம் சுமத்துவது முறையல்ல.
இந்தியாவில் உள்ள பல மாநிலங்கள் பல கட்சிகள் பாஜக உடைச்சிருக்கு. அது மாதிரி இப்ப அதிமுகவை உடைக்க பாக்குறது.
அது அவருடைய தவறான பார்வை, தவறான கற்பனை, தவறான புரிதல் மூன்றுமே அன்வர் ராஜா அவர்களை பொறுத்தவரை தவறான பார்வை, கற்பனை, புரிதல்.
அதிமுக.
பாரதிய ஜனதா கட்சி இந்தியால எந்த கட்சியும் உடையல, உடைக்கல. பாரதிய ஜனதா கட்சியால் எந்த கட்சிக்குள்ளேயும் குழப்பம் வரல. இன்னைக்கு மகாராஷ்டிராவை பொறுத்தவரை ஏக்நாத் ஷிண்டே அவர்கள் உத்தவ் தாக்கரேட்டிருந்து பிரிஞ்சு வர்றாங்கன்னா அவர் ஒரு காரணத்திற்காக பிரிஞ்சு வந்திருக்கிறாங்க, அது நாங்கள் அதுக்கு பொறுப்பு கிடையாது. இன்னைக்கு பீகார்ல எங்களை விட குறைந்தபட்ச எம்எல்ஏக்கள் இருக்கக்கூடிய ஜனதாதள் இன்னைக்கு அவங்க ஆட்சியில் இருக்கிறாங்க. எங்களை விட குறைந்த எம்எல்ஏக்கள், அவங்களோட நாங்க எம்எல்ஏக்கள் அதிகமா இருக்கோம். இருந்தும் நாம முதலமைச்சரா இல்ல. இது இந்தியா முழுவதும் மக்கள் பாரதிய ஜனதா கட்சியை பார்க்கறாங்க. எங்கேயெல்லாம் பாரதிய ஜனதா கட்சி வளர்ந்திருக்கிறதோ எங்களுடைய கடின உழைப்புல மக்களுடைய அன்போடு மட்டும்தான் வளைந்திருக்கின்றோமே தவிர எங்களுக்கு எந்த கட்சியும் உடைக்கணும், சிதைக்கணும், அந்த கட்சியை கொடுமைப்படுத்தணும், பிரிக்கணும் என்பது பாரதிய ஜனதா கட்சியின் நோக்கம் இல்லை. தனிப்பட்ட காரணத்திற்கு ஒருத்தவங்க இன்னொரு கட்சியில் இணையும் பொழுது குற்றச்சாட்டு சொல்வதற்காக சொல்லுகின்றார்கள், அதுல எந்த உண்மையும் இல்லை என்பது மக்களுக்கு தெரியும்.
மாநில கல்லூரியில பாக்குறப்ப நேற்றைய தினம் திமுகவுடைய மாணவர் அணியில சேர்ப்பதற்கான மாணவர் சேர்க்கை மாதிரி கட்சி சார்பிலேயே போய் கொடி வச்சு துண்டு பிரச்சாரங்கள் விநியோகம் பண்ணியிருக்காங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அண்ணா, காலையில் பார்த்தேன் அந்த விஷயத்தை. திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை தவறாக எல்லா இடத்துலையும் உங்களோடு ஸ்டாலின் என்கின்ற பெயர்ல சாதாரண மக்களை கட்சியினுடைய உறுப்பினராக இணைக்க முயற்சி பண்றாங்க. பல இடத்துல பாக்குறோம், வெளியே பூத்து கமிட்டியில சேர்க்க பாக்குறாங்க. இது ஒரு பக்கம். இன்னைக்கு மாணவர் அணி பொறுத்தவரை அரசு இயந்திரங்களை, அரசு கல்லூரிகளை பயன்படுத்தி அல்லது அரசு உடந்தையோடு செயல்படக்கூடிய தனியார் கல்லூரிகளை பயன்படுத்தி அங்கே மாணவர் சேர்க்கையை, கட்சியினுடைய மாணவர் சேர்க்கையை அதிகப்படுத்துறாங்க. இது தெளிவாக எதை சொல்லுகிறது என்றால், இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் மக்கள் மனசுல இல்லை என்பது தெல்ல தெளிவாக தெரிகிறது. இதற் போன்ற கவர்ச்சிகரமா ஒரு விஷயத்தை நடத்தி பொய்யான பிரச்சாரங்களை வைத்து மக்களை சேர்க்கிறாங்க. அதிலே திராவிட முன்னேற்ற கழகம் தோற்க ஆரம்பித்து விட்டது என்பது வெட்ட வெளிச்சமா இருக்கு. இதை கண்டுகொள்ளக்கூடிய பள்ளி கல்வித்துறை ஒரு பக்கம் சர்க்குலர் போடுறாங்க, என்ஜிஓ கூட அரசு பள்ளிக்குள்ள போகக்கூடாது, என்ஜிஓ போய் பேசக்கூடாதுன்னு ஒரு பக்கம் கடினமான சர்க்குலர். அதனால் நிறைய அரசு பள்ளியில எத்தனையோ என்ஜிஓக்கள் உள்ள போய் பணி செஞ்சவங்க இன்னைக்கு போகாம வெளியே இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் அதே அரசு பள்ளி கல்வித்துறையாக இருக்கட்டும், உயர்நிலை கல்வித்துறையாக இருக்கட்டும், இது போன்ற விஷயங்களையே அனுமதிக்கிறாங்க.
முதலமைச்சர் உடல்நிலை சரியில்லாம மருத்துவமனை.
ஆமா, முதலமைச்சர் அவர்கள் வேகமா குணமடைந்து வரணும். இப்பதான் முதலமைச்சர் அவருடைய குடும்பத்துல ஒரு சோகமான நிகழ்வு கூட நடந்தது, ஐயா மூக்கா முத்து அவர்களுடைய மறைவு. இன்னைக்கு முதலமைச்சர் அவர்கள் காலையில பார்க்கும் பொழுது டிவியில் நல்லா தான் இருந்தாங்க. திடீர்னு அதன் பிறகு அவசரமாக ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்கிறாங்க. நிறைய செய்திகள் வருது. நிச்சயமாக இது ஒன்றும் பெரிதாக இருக்காது. முதலமைச்சர் அவர்கள் பரிபூரணமாக விரைந்து குணமடைந்து வர வேண்டும் என்று எல்லா வல்ல இறைவனை வேண்டிக் கொள்கின்றோம். அவருடைய பணி முதலமைச்சராக தமிழகத்திற்கு வேகமாக வந்து மக்களுக்கு பணி செய்ய வேண்டும் என்றும் வேண்டிக் கொள்கின்றோம்.
தொடர்ந்து அன்வர் ராஜாவை தொடர்ந்து அதிமுக கூட பாஜக கூட்டணி வைத்ததுனால அன்வர் ராஜாவை தொடர்ந்து நிறைய மூத்த தலைவர்கள்
அண்ணா, நான் எப்படி நான் எப்படி கருத்து சொல்ல முடியுங்கண்ணே? அன்வர் ராஜா அவர்கள் சொன்ன கருத்து பொய்ன்னு நான் சொல்லிட்டேன். அன்வர் ராஜா அவர்கள் சொன்ன கருத்துல எந்த உண்மையும் இல்லைன்னு சொல்லிட்டேன். அன்வர் ராஜா அவர்கள் தன்னுடைய கணிப்ப தனிப்பட்ட காரணத்திற்காக திமுக இணையறாங்க, பழைய பாரதிய ஜனதா கட்சியின் மீது போடுறாங்கன்னு சொல்லிட்டேன். மத்தபடி இவங்க இணைவாங்க அவங்க இணைவாங்க, அதற்கு நாங்கள் எப்படி பொறுப்பேற்க முடியுங்கண்ணா?
முக்கியமான குற்றச்சாட்டுனா பாஜக கூட்டணி வச்சுனா அவர் முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமையில கூட எடப்பாடி பழனிசாமி இல்ல அப்படின்னு.
அண்ணா, இதுல எந்த குழப்பமும் இல்லைங்கண்ணா. இதை அதிகாரப்பூர்வமாக அமித்ஷா அவர்கள் சென்னையில இந்த கூட்டணி அறிவிக்கும் பொழுது அதிகாரப்பூர்வமாக தமிழகத்துல தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய முதலமைச்சர் வேட்பாளர் தற்போது எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்பதை தெளிவாக சொல்லியிருக்கிறார். அதை பல இடத்துலையும் சொல்லிக்கிட்டு வர்றாங்க. இதுல எந்த குழப்பமும் இல்லை. ஒரு பத்திரிகை பத்திரிகை நடத்தின இன்டர்வியூல அவங்க பேரை சொல்லாம போயிட்டாங்க அப்படின்லாம் கிடையாதுங்கண்ணா. அது அன்னைக்கும் தெளிவாக அமித்ஷா அவர்கள் சொன்னார்கள், இன்னைக்கும் சொல்றாங்க. இதுல குழப்பமே இல்லை. முதலமைச்சர் வேட்பாளரை பொறுத்தவரை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேசிய ஜனநாயக கூட்டணியில குழப்பம் இல்லை. அது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கிறாங்க. அதனால் இந்த இதனுடைய அந்த ஸ்பெகுலேஷன் உடனடியாக முடிவுக்கு வரணும். அது அன்வர் ராஜா அவர்கள் சொல்வது பச்சை பொய். அன்னைக்கு அமித்ஷா அவர்கள் அதிகாரப்பூர்வமாக அறிவித்த பிறகு அது எப்படி பாரதிய ஜனதா கட்சி தன்னுடைய முடிவை மாற்றிக்கொள்ளும்? அது எப்படி அமித்ஷாஜி அவர்கள் முடிவை மாத்திக்குவாங்க? அதனால் இது சுத்த பொய். இதை நான் இதை எங்களுடைய மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் பல இடத்துல சொல்லியிருக்கிறாங்க. இருந்தும் நீங்க கேள்வியா கேட்டனால இதற்கு நானும் பதில் சொல்லுகின்றேன்.